பிக் பாஸ் எடுத்த உருப்படியான முடிவு! கனிக்கு பதில் வெளியேற்றப்பட்ட திவாகர், கடைசி நேர மாற்றம். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியின் பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் இந்த வாரம் காரக்குழம்பு கனி வெளியேறப் போவதாக பரவிய வதந்திக்கு பிறகு யாரும் எதிர்பாராத ஒரு மெகா ட்விஸ்ட் நடந்திருக்கிறது. நேற்று வெளியான தகவலில் கனி திரு வெளியேறுவதாக சொல்லப்பட்ட நிலையில் இப்போது கடைசி நேரத்தில் திவாகர் இந்த நிகழ்ச்சியை விட்டு அதிரடியாக வெளியேற்றப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களாக இயக்குனர் அகத்தியனின் மகளான கனி திரு இந்த வாரம் வெளியேறப் போவதாக செய்திகள் பரவி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் நாளை எபிசோடுக்கான ஷூட்டிங் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் கடைசி நேரத்தில் கனிக்கு பதிலாக திவாகரை வெளியேற்றி இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி பலருக்கு ஆறுதலை கொடுத்துள்ளது. திவாகர் தனது பேச்சுகள் மற்றும் செயல்களால் சமூக வலைதளங்களில் அதிகம் விமர்சிக்கப்பட்டு வருகிறார். தனக்குத்தானே பட்டம் கொடுத்து கொண்டிருக்கும் திவாகர் வீட்டினுள் தொடர்ந்து இரட்டை அர்த்த பேச்சுகள் பேசுகிறார் என்று அவர் மீது பலரும் குற்றம் சாட்டி வந்தனர். சில தினங்களுக்கு முன்பு திவாகர் கேமரா முன்பு பேசும்போது, இந்த உலகத்திலேயே எனக்கு மட்டும்தான் நடிக்க தெரியும், ரஜினிக்கு வயதாகிவிட்டது, விஜய் சினிமாவுக்கு போய்விட்டார், அஜித் ரேஸுக்கு போய்விட்டார், தமிழ் சினிமாவை காப்பாற்றப் போவது நான் தான் என்று பேசிய போது கேமராவே தலையை திருப்பிக் கொண்டது. அந்த நேரத்தில் இந்த சம்பவம் மீம்சுகளாக அதிகமாக கலாய்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சீசனில் கடைசி வரைக்கும் திவாகர் இருந்துவிட்டால் அவர் தன்னுடைய பெருமைக்காக அடுத்தவர்களை பலிகடா ஆக்குவார் என்றும் அவர் மீது சமூக ஊடகங்களின் கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் திவாகரை இந்த வாரம் அதிரடியாக நீக்கியதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது ஒரு வழியாக பிக் பாஸ் இப்போதுதான் ரசிகர்களின் விருப்பத்திற்கு முடிவெடுத்தாரே என்று பலரையும் ஆறுதலடைய செய்திருக்கிறது. இவ்வளவு அளப்பறைகளை கொடுத்த திவாகர் வெளியேறப் போகிறார். இது உங்களுக்கு திருப்தி கொடுக்கிறதா அல்லது வருத்தம் கொடுக்கிறதா என்று சொல்லுங்க பாஸ். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.